வணக்கம் நண்பர்களே, இன்று உங்களுக்கு ஒரு பரபரப்பான தமிழ் சஸ்பென்ஸ் கதையை சொல்லப் போகிறேன். மன உறுதி. திருக்குறள் உரனென்னும் தோட்டியான் உறைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்தது என்கிறது. மன உறுதியால் ஒரு பொய்யை வெல்லும் இந்த கதை உங்களை ஆச்சரியப்படுத்தும். தயாரா? ஆரம்பிக்கலாம். தமிழ்நாட்டின் ஒரு சிறிய நகரம் திருச்சி அருகே உள்ள சிவநகர். அங்கே சுரேஷ் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் ஒரு ஏழை, ஆனால் நேர்மையானவன். அவனது குடும்பம் பல ஆண்டுகளாக கடனில் தவித்தது. ஒரு நாள் மாதவன் என்ற நகை வியாபாரி அவனை அணுகினான். சுரேஷ், ஒரு வைரத்தை விற்றால் உன் கடனை அடைத்து விடலாம். என்னிடம் ஒரு அரிய வைரம் இருக்கிறது. அதை விற்று பணம் பிரித்துக் கொள்ளலாம் என்று கூறினான். சுரேஷின் மனம் ஆசையால் தடுமாறியது. அவன் கண்கள் மாதவனின் கையில் இருந்த பளபளக்கும் வைரத்தை பார்த்து மயங்கின. ஆனால் அவனது மன உறுதி ஒரு சிறு சந்தேகத்தை எழுப்பியது. இது உண்மையான வைரமா என்று அவன் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. நான் பார்க்கலாமா என்று அவன் கேட்டான். மாதவன் சிரித்து, நிச்சயமாக, ஆனால் முதலில் ஒரு சிறிய முன்பணம் கொடு என்றான். சுரேஷ் முன்பணம் கொடுக்க முடிவு செய்தான். ஆனால் அவனது மன உறுதி அவனை தடுத்தது. முதலில் இதை சோதிக்க வேண்டும் என்று அவன் முடிவு செய்தான். சுரேஷ் ஒரு நகை பரிசோதகரிடம் வைரத்தை கொடுத்து சோதித்தான். அது ஒரு பொய்யான கல், வெறும் கண்ணாடி துண்டு. சுரேஷ் அதிர்ந்தான். மாதவன் பலரை இப்படி ஏமாற்றி இருக்கலாம் என்று அவன் யோசித்தான். அவன் மாதவனை பின்தொடர்ந்து அவனது கடையில் ஒரு ரகசிய அறையை கண்டுபிடித்தான். அங்கே பல போலி வைரங்கள் மற்றும் ஏமாற்றப்பட்டவர்களின் பட்டியல் இருந்தது. சுரேஷ் ஒரு புகைப்படம் எடுத்து ஆதாரம் சேகரித்தான். ஆனால் மாதவன் அவனை பிடித்துவிட்டான். நீ இங்கே என்ன செய்கிறாய் என்று அவன் கோபமாக கேட்டான். இதை வெளியே சொன்னால் உன்னை முடித்து விடுவேன் என்று மிரட்டினான். மாதவனின் கையில் ஒரு கத்தி பளபளத்தது. சுரேஷின் மனம் பயத்தில் தடுமாறியது. ஆனால் அவனது மன உறுதி அவனை காப்பாற்றியது. அவன் புத்திசாலித்தனமாக, நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன், ஆனால் எனக்கு ஒரு பங்கு வேண்டும் என்று பொய் சொன்னான். மாதவன் சிரித்து, நல்ல பையன் என்று அவனை விடுவித்தான். சுரேஷ் நகர மக்களை ஒரு சந்திப்புக்கு அழைத்தான். மாதவன் உங்களை ஏமாற்றுகிறான், இவை பொய்யான வைரங்கள் என்று அவன் அறிவித்து புகைப்படங்கள் மற்றும் பட்டியலை காட்டினான். மக்கள் அதிர்ந்தனர். மாதவன் மறுக்க முயன்றான். இவன் பொய் சொல்கிறான், என் வைரங்கள் உண்மையானவை. ஆனால் ஒரு முதியவர், என் மகனை இவன் ஏமாற்றினான், அவன் கடனில் மூழ்கினான் என்று கண்ணீருடன் கூறினார். மக்கள் மாதவனை சூழ்ந்து அவனது கடையை மூடி காவலுக்கு அழைத்து சென்றனர். சுரேஷின் மன உறுதி மக்களை காப்பாற்றியது. அவன் மனதில் ஒரு புன்னகை பூத்தது. அவனது நேர்மை அவனுக்கு உண்மையான பெருமையை தந்தது. இந்த கதையின் நீதி: மன உறுதி புலன்களை காக்கும், அது அறத்திற்கு வித்தாக அமையும். சுரேஷின் மன உறுதி அவனை ஆசையிலிருந்து காத்து நியாயத்தை நிலைநாட்டியது. இதோ மன உறுதி கதை முடிந்தது. இந்த சஸ்பென்ஸ் நிறைந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.